ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறேன் இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் காளமாடு சிலை மற்றும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு நியர்பைல இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்கும் ஹவுஸோட ஏஜ் பார்த்திங்கன்னா டுவெல் இயர்ஸ் ஆகுது மேக்கை பார்த்த சைட்டு வடக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் எடுத்துருக்காங்க நானூற்றி எண்பது சதுரடி இடம் ஆற்று மணல் கட்டடம் இது இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க நெகோஷியபிள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ வீவர்ஸ்